நம்மள நிறைய பேர் இங்கே நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், ஆனால் என்னால் வெற்றி காண முடியலை அப்படின்றதான் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஒரு சிறிய கிராமத்தில் ராஜா என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் விருப்பம். ஆனால் ஒவ்வொரு முறையும் முயற்சிக்கும் போது தோல்விதான் நேரிடும். இதனால் அவன் மிகவும் நம்பிக்கை இழந்து சென்றான். ஒரு நாள் அவன் தாத்தா அவனை அழைத்து பார்த்து, தோல்வி என்பது ஒரு பாடம் போல, அதை அனுபவித்து அதிலிருந்து கற்றுக்கொண்டால்தான் நம்மை நாமே வளர்த்து கொள்ள முடியும் என்றார். இந்த வார்த்தைகள் ராஜாவுக்கு ஊக்கம் அளித்தது. அவன் மீண்டும் முயற்சிக்க தொடங்கினான். ஒவ்வொரு முறையும் புதிய செயல்களை முயற்சித்த போதும் தோல்வியை பயமாக எண்ணாமல் முன்னேறி ஒரு நாள் வெற்றியாளனாக மாறினான். அதிலிருந்து ராஜா எங்கு சென்றாலும் தாத்தாவின் வார்த்தைகளை மனதில் பதித்து வாழத் தொடங்கினான். அவன் வாழ்வில் எவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டதை காண கிராமத்தினரும் பெருமைப்பட்டது. முக்கியமாக ஒவ்வொருவரும் தனது முயற்சிகளின் தோல்வியை எதிர்கொள்ளும் போது ராஜாவை நினைத்து ஊக்கம் பெற தொடங்கினர். ஒரு நாள் ராஜா கிராம விழாவில் பேசும்போது, நான் வெற்றியாளனாக முடிந்த தோல்வி என்னை கற்றுக் கொண்டதினால்தான். தோல்வியை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து பாடம் எடுக்காதவர்களுக்கு வெற்றி கிட்டுவதில்லை. இந்த வார்த்தைகள் அனைவருக்கும் வலிமையை தர அந்த கிராமமே வளர்ச்சியடைய தொடங்கியது. அதற்கு பின் ராஜா எவ்வளவு பெரிய சவாலாக இருந்தாலும் அதற்கு முன்னால் தலை குனிவதே இல்லை. ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு புதிய வாய்ப்பாக கருதினார். ஒருமுறை கிராமத்தில் பெரிய புயல் தாக்கி விவசாயிகள் பெரும் இழப்பை சந்தித்தனர். அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் திகைத்த போது ராஜா தைரியமாக எடுத்து வைத்த தீர்வுகள் கிராமத்தினருக்கு ஆறுதலாக அமைந்தது. அவர்களிடம் ராஜா இதை சொல்லினான். நாம் இழந்ததை நினைத்து சோகத்தில் மூழ்காமல் மீண்டும் முன்னேற ஒரு தைரியமான முடிவு எடுக்க வேண்டும். இப்போது நம் பழைய நிலையை மீட்டெடுப்பதற்கான முயற்சியில் இறங்கினால் புதிய வாழ்க்கை நம்மை எதிர்கொள்வது உறுதி. ராஜாவின் அந்த வார்த்தைகளால் ஊக்கமடைந்த கிராமத்தினர் தனது உழைப்பால் நிலத்தை மீண்டும் சாகுபடி செய்து ஏற்றத்தாக்கினார்கள். சில மாதங்களில் அவர்கள் முன்பை விட அதிகமாக மகசூல் பெற்றனர். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எது நடந்தாலும் விடாமுயற்சியும் தைரியமும் இருந்தால் எந்த பாதையும் வெற்றியை நம்ம எதிர்கொள்ளும். ஒவ்வொரு விஷயத்திலும் விடாமுயற்சி செய்தால் மட்டும்தான் நம்ம அந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் அந்த முயற்சி உங்களை வந்து கை கொடுக்கும். நன்றி.